அருகம்புல் சித்தர் ஸ்ரீ நடராஜ சாமிகள். சதுரகிரியில் தவம் புரிந்து விநாயகப் பெருமானின் அருள் பெற்ற மகான்.
சமாதி ஆனப்புறம் அவரை நான் என் கண்ணால் பார்த்துட்டு எனக்கு நல்ல உதவியும் நல்ல நம்பிக்கையுமானவங்க. நாளைக்கு நடக்கிறது அவங்க இன்னைக்கு எனக்கு கண்ணில் காய்ச்சி காய்ச்ச தரும். அப்படி
நவகண்ட யோகத்துடன் அஷ்டமா சித்திகளையும் பெற்ற அற்புத சித்தர். உயிர் பிரிந்த இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்தும் கைகால்கள் அசைந்த அதிசயம். ஜீவசமாதிக்குப் பின் பத்து நாட்கள் காட்சி தந்து அதிர வைத்த சாமிகள். அருகம்புல் சித்தர் என்று அடியவர்களால் பக்தியுடன் அழைக்கப்படும் ஸ்ரீ நடராஜ சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நளவருடம் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்திற்கு அருகிலிருந்த ஒரு சிறிய கிராமம்தான் சாமிகளின் சொந்த ஊராக இருந்துள்ளது. ஆரம்பக் கல்வியுடன் தம்முடைய பள்ளிப்படிப்பை முடித்துக் கொண்ட சாமிகள் அவருடைய தந்தையாரைப் போலவே ஜோதிடத்தில் சிறந்து விளங்கியிருக்கின்றார். உரிய பருவத்தில் திருமணம் முடிந்து துணைவியாருடன் சிறிது காலம் வல்லநாட்டில் வசித்து வந்த சாமிகள் வல்லநாட்டு சித்தராக இருந்த சிதம்பர சாமிகளுடன் ஒன்றாக சேர்ந்து ஆன்மீகத் தொண்டுகளில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆன்மீகத்தின்பால் அதீத ஈர்ப்பு கொண்ட சாமிகளுக்கு இல்லறத்தின் மீது நாட்டம் இல்லாமல் இம்மைப் பேற்றினும் மறுமைப் பேற்றினை அவருடைய மனம் நாடியது. அதனால் வல்லநாட்டு சித்தர் சிதம்பர சாமிகளுடன் சதுரகிரி மலைக்குச் சென்று தவம் புரியலானார். அருகம்புல்லையும் மலர்களையும் வைத்து விநாயகப் பெருமானை வழிபட்டு வந்த சாமிகளுக்கு அந்த விநாயகப் பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்க அருகம்புல் சித்தர் என்ற மாபெரும் பெயர் பெற்றார் ஸ்ரீ நடராஜ சாமிகள். மாறாத சிந்தனை, தீராத இறை பக்தி, கடுமையான தவம் இவற்றின் மூலமாக வாலையம்மனின் அருள் பெற்று நவகண்ட யோக சித்தியுடன் அஷ்டமா சித்திகளையும் பெற்றார் அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள்.
இந்த சித்தரை எனக்கு வந்து ரொம்ப நன்மை செய்திருக்கு. நான் அவரை கண்ணால் பார்த்துருக்கு. அவர் இறந்தன்னே சொல்ல முடியாது. அவர் வந்து நான் ரொம்ப கொஞ்சம் ம மன வருத்தப்பட்டு ரூமில் போயிருக்கும்போது எங்கள் பூஜை ரூமில் வந்து ரெண்டு தடவை அவர் பார்த்துருக்கு. ஊதா பூ கலரில் இளம் மஞ்சள் கலரில் சாரத்தையும் உடுக்கிட்டு கை கட்டி இப்படி இருந்து எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் எங்கள் பூஜை ரூமில் வந்து பார்த்துருக்கு அவரை. நான் அதே மாதிரி இங்கே வந்து ருத்ராட்ச மாலை இட்டுட்டு தியானம் பண்ணது என் கண்ணால் பார்த்துருக்கு. எனக்கு நல்ல நம்பிக்கையானது இந்த கோயிலில் வந்த பிறகுதான். நான் எவ்வளோ சாமியெல்லாம் கும்பிட்டு இருக்கு, ஆனால் எனக்கு நல்ல அவங்க துணையாக எனக்கு கூட நிற்கி. இப்போ
சதுரகிரியில் விநாயகப் பெருமானின் அருளைப் பெற்று அருகம்புல் சித்தர் என்ற மாபெரும் பெயர் பெற்ற ஸ்ரீ நடராஜ சாமிகள் வடநாட்டு யாத்திரை மேற்கொண்டு தமது ஆன்ம ஒளியை மேலும் பிரகாசிக்கச் செய்தார். வடநாட்டு யாத்திரை முடித்துவிட்டு சில காலம் திருவனந்தபுரத்தில் தங்கியிருந்து ஆன்மீகத் தொண்டாற்றிய சாமிகள் தென் தமிழ்நாட்டின் பல ஊர்களுக்குச் சென்று சாமிகளுக்கு பழக்கப்பட்ட அன்பர்கள் இல்லங்களில் சில நாட்கள் தங்கியிருந்து பௌர்ணமி பூஜை, கணபதி ஹோமம் ஆகியவற்றை நடத்தி அருளாசி வழங்கியதோடு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆன்மீகத் தொண்டாற்றி வந்த கன்னியாகுமரி மாயம்மா, மருந்துவாழ்மலை நயினார் சாமிகள், புரவிப்பாளையம் கோடி சாமிகள், திருவண்ணாமலை யோகிராம் சுரத்குமார் சாமிகள், ரத்னகிரி முருகனடிமை சாமிகள் போன்ற பல மகான்களையும் நேரில் சென்று சந்தித்துள்ளார் அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள்.
பையன் வந்து டென்த்துல சாமி தான் கூட போயிருந்து அவனை டெஸ்ட் எழுத வைக்கணும். அவனை என்ன கிளாஸில் வந்து ஒரு மார்க் அரை மார்க்கின்ற வித்தியாசத்தையும் அவன் செகண்ட் ரேங்க் எடுக்கும். அப்போ அவன் ஃபஸ்ட்டாக கிளாஸில் ஃபஸ்ட்டு வரணும்னு எனக்கு ஒரே இது ஆசை. அப்படி இருந்து அவரை கூ அவர் நீங்கள் தான் சாமி, நீங்கள் தான் போய் இருந்து பையனை டென்த்தில் நல்ல மார்க் எடுக்க வைக்கணும்னு நினச்சி அவன் ஸ்கூலில் வந்து செகண்ட் ரேங்கும் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்கும் எடுத்து அவன் பாஸ் ஆகி கேரளத்தில் மந்திரிமார் எடுத்து வரை அவன் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. அவ்வளோ நல்ல டென்த்தில் நல்லா படிக்கும். நான் அதில் வந்து ഞാൻ என்னால் முடிஞ்சது ഞാൻ செய்யன்னு சொல்லியிருந்தேன். ഞാൻ பௌர்ணமி பூஜைக்கு விளக்கு பூஜைக்கு என்னால் முடிஞ்சது நான் செய்து. அதே மாதிரி டுவெல்த்துலேயும் அவன் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகி இப்போ வந்து நீட்டிലേക്ക് திருவனந்தபுரத்துலேருந்து படிக்கிறேன். அதுவும் அவர் தான் காப்பாற்றுന്നുള്ള நல்ல நம்பிக்கையிலே ഞാൻ இருக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் பின்பகுதியில் தாம் ஜீவசமாதி அடையப் போவதை உணர்ந்த அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள் ஜூலை மாதம் முழுவதும் கன்னியாகுமரி மாவட்டம் மகாதானபுரம் என்னும் இடத்தில் தங்கியிருந்து அவருடைய அன்பர்களிடம் தாம் ஆகஸ்ட் மாதம் ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்ல இருப்பதாகவும் அங்கேயே சமாதி கூடலாம் எனவும் பலமுறை சொல்லியிருக்கின்றார். பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று இரவு ஸ்ரீவில்லிபுத்தூரில் வழக்கறிஞர் உயர்திரு சுந்தரம் அவர்கள் இல்லத்தில் பூஜை நடத்தியுள்ளார்.
அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள். இரவு பனிரெண்டு மணி அளவில் அங்கிருந்த அன்பர்களிடம் தாம் சமாதியில் அமரப்போவதாகவும் உட்கார்ந்த பிறகு ஒரு மருத்துவரை அழைத்து வந்து உடலை பரிசோதித்துவிட்டு சமாதி வைக்குமாறு கூறிவிட்டு தியானத்தில் ஆழ்ந்திருக்கின்றார் சாமிகள். சாமிகள் கூறியபடி பதினைந்து நிமிடங்கள் கழித்து மருத்துவர் ஒருவரை அழைத்து வந்து பரிசோதித்த போது அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் உயிர் பிரிந்திருந்தது என்பது தெரிய வந்திருக்கிறது. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
எனக்கு siddhar தான் எல்லாமே, எனக்கு siddhar தான். அவரை நான் அப்படி நேரே இருக்கும்போது நான் பார்க்கல. ஆனால் அவர் சமாதி ஆனப்புறம் அவரை நான் என் கண்ணால் பார்த்துட்டு எனக்கு நல்ல உதவி, நல்ல நம்பிக்கையுமானவங்க. நாளைக்கு நடக்கிறது அவங்க இன்னைக்கு எனக்கு கண்ணில் காய்ச்சி காய்ச்ச தரும். அப்படி என் தம்பி அட்டாக்கு வந்து திருவனந்தபுரத்து ஆஸ்பத்திரி மெடிக்கல் காலேஜில் இருக்கு. அப்போ எப்பவும் குஜராத்தில் அவங்க பொம்பளை பிள்ளை, மூணு பொம்பளை பிள்ளை, எப்பவும் அவங்க வந்து பின்ன செவ்வாய்க்கிழமை தான் ஃபோன் பண்ணும். அன்னைக்கு எனக்கு மனசு சரியில்லாமல் சனிக்கிழமை நான் ஃபோன் பண்ணி கேட்க அப்பா எப்படி இருக்குன்னு. உடனே அவ சொல்லு சீரியஸாக தான் இருக்கு, ஐசியூல தான் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. ஃபோன் பண்ணி கேட்டு கேட்க வச்சது எனக்கு அவங்க கேட்டு அன்னைக்கு நைட்டு அன்னைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு இறந்தது ஃபோன் மாதிரி உடனே. அதே மாதிரி என் மகன் வெளிநாட்டில் இருக்கு, பகரில் இருக்கும்போது அவரு காட்சி கொடுத்துருக்கு. அம்மா அழுதுட்டே இருக்கு, நீ போய் பாரு என்ன திட்டி. அப்போ பொண்டாட்டிகிட்ட சொல்லியிருக்கு, என் மகள்கிட்ட கேட்டிருக்கு, ஏட்டி அம்மா அழுதுட்டே இருக்கு, என்ன விஷயம் என்ன விஷயம்னு. அவனு கண்ணில் காட்சி கொடுத்து அம்மா அழுதுட்டே இருக்கிறது கண்டன்னு. அன்னைக்கு அன்னைக்கு தான் என் தம்பி மூணு மணிக்கு இறந்தது. அது எனக்கு அவங்க காட்சி தந்தது. அதே மாதிரி நிறைய சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்குன்னு.
அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளுடைய திருமேனியை ஸ்ரீவில்லிபுத்தூரில் சமாதி வைக்க வழக்கறிஞர் உயர்திரு சுந்தரம் அவர்கள் மற்றும் சில அன்பர்கள் முயற்சி செய்து முடியாமல் போகவும் சாமிகளின் திருமேனி பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலை குமரி மாவட்டம் மகாதானபுரத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கும் வாய்ப்பில்லாமல் போக நாகர்கோயிலில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தம்மத்துக் கோணத்திற்கு சாமிகளின் திருமேனியை கொண்டு வந்து பிராமணன் காட்டில் முறைப்படி சமாதி வைக்கப்பட்டது. அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் உயிர் பிரிந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்த பிறகும் சாமிகளின் கை மற்றும் கால்கள் எப்போதும் போல அசைந்து கொடுத்ததும் சாமிகளின் திருமேனியை சமாதியில் வைத்து நீராட்டும் போது கீழ்த்தாடை தானாக கீழே இறங்கியதும் அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள் ஜீவசமாதி நிலையில் இருந்ததை தெளிவுபடுத்தியது.
இதுக்கு அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு அவரே நைட்டு மூணு மணிக்கு செல்லு பக்கத்தில் வச்சுட்டு படுக்கு. நைட்டு மூணு மணிக்கு அவர் என்னட்ட வந்து ஒரு ஆம்பளை குரல்ல வந்து கேக்கு, பின்ன நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்கன்னு. அதுக்கு பிறகு எனக்கு டயர்டு, ரொம்ப டயர்டு, கை காலெல்லாம் கிடுகிடா நடுக்கம், எந்த நேரம் போய் படுத்தாலும் தூக்கம். அதுக்கு பிறகு ஒரு ஆள்கிட்ட போய் திருநூறு போட்ட போது அவங்க சொல்லி அந்த சைடு எல்லா இதுவும் உண்டு, ஆக்சிடெண்ட்டு, தூக்கு போட்டது, மண்ணெண்ணெய் ஒழிச்சு கத் சத்தது எல்லாமே உண்டு, நீங்கள் அந்த சைடு போகக்கூடாதுன்னு அவரு தான் எனக்கு வந்து காட்சி கொடுத்தது. நைட்டு மூணு மணிக்கு வந்து கேட்கு, நீங்கள் அங்கே எதுக்கு போனீங்கன்னு என்கிட்ட கேட்டு. எனக்கு தெரியாது இல்லை, இது நம்ம வேற, ஏன்னா வீடு கேரளா, கேரளத்துலேருந்து நம்ம இங்கே வந்திருந்து பிள்ளைகளை படிக்க வச்சது எடுத்து எல்லாமே என்ன இங்கே தான். எனக்கு அவங்களாயிட்டே காட்சி தந்து அங்கே எதுக்கு போனீங்கன்னு கேட்டு அதுக்கு அனுபவம் எனக்கு பிறகு கிடச்சி.
அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள் ஜீவசமாதி அடையும் போது சாமிகளுக்கு மிகவும் வேண்டியவரும் மரியாதைக்குரியவருமான ஆஞ்சநேய உபாசகரான திரு சேஷாத்ரி சாமிகள் என்பவர் மும்பையில் இருந்தார்கள். அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் ஸ்தூலத் திருமேனி பிராமணன் காட்டில் குகை செய்விக்கப்பட்ட மறுநாள் மாலையில் தமது ஸ்தூல உடலுடன் மும்பையில் திரு சேஷாத்ரி சாமிகளை சந்தித்து அவருடன் பத்து நாட்கள் தங்கியிருந்து அங்கு வந்து சென்ற அன்பர்களுக்கு பிரசாதம் வழங்கியிருக்கின்றார் அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள். சமாதி வைக்கப்பட்ட பத்தாவது நாள் நெய்வேலியிலிருந்து அன்பர் ஒருவர் திரு சேஷாத்ரி சாமிகளை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள் பிராமணன் காட்டில் சமாதி வைக்கப்பட்டிருக்கும் விபரத்தை கூற பெரும் அதிர்ச்சியடைந்த திரு சேஷாத்ரி சாமிகள் தம்மோடு பத்து நாட்கள் தங்கியிருந்த அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளை வீட்டிற்கு வந்து பார்த்தபோது சாமிகள் வீட்டில் இல்லை. அன்று இரவு திரு சேஷாத்ரி சாமிகளின் கனவில் தோன்றிய அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகள் தாம் சமாதியடைந்தது உண்மை என்றும் தம்முடைய சமாதியில் மலரஞ்சலி செலுத்துமாறும் கூறியிருக்கின்றார். நாகர்கோவில் வந்த திரு சேஷாத்ரி சாமிகள் ஜீவசமாதி அடைந்த பிறகு மும்பையில் தம்மோடு பத்து நாட்கள் தங்கியிருந்த அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் மகிமைகளை எடுத்துக் கூறியதும் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்துள்ளனர்.
எங்கள் வீட்டுக்காருக்கு தங்கச்சி பிள்ளை கேன்சர் ஆகிட்டு புத்தேரி ஆஸ்பத்திரியில இருந்து அது வந்து இறக்குன தலே ദിവസം ഞാൻ இந்த பாத்திரங்களெல்லாம் ஒதுக்கணும், கோயிலில் பாத்திரம் எல்லாம் ஒதுக்குன்னு அதெல்லாம் ഞാൻ சொப்னம் கண்டு. அன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு அந்த பிள்ளை இறந்துட்டு, முப்பத்தி மூணு வயசு. அது இறக்கக்கூடிய தலே ദിവസം என்னாட்ட காணிச்சு தந்து ஜாமான் எல்லாம் பிறக்கி ஒதுக்கு, எல்லாம் ஒதுக்கி பறக்கி எடுத்து வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு ரெடி ஆகி போகுதுக்கு, அதுக்கு தான் எனக்கு காணிச்சு தந்தது. அதே போல நிறைய நிறைய காரியங்கள்.
அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் பூஜை முறை மிகவும் எளிமையானது. பூஜைக்கு அருகம்புல்லும் சிறிதளவு மலர்களும் இருந்தாலே போதுமானது. அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் குரு பூஜையானது வருடந்தோறும் ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் நவமி திதியில் மிகவும் சிறந்த முறையில் இன்றளவும் நடைபெற்று வருகிறது.
எனக்கு வந்து பத்ரகாளி அம்மையார் அருள் உണ്ടെന്ന് சொந்தமாக கோயில் வச்சு கும்பிடக்கூடிய ஞான் எனக்கு அதுக்குள்ள வசதி இல்லாததுனால அவராயிட்டு எனக்கு பக்கத்துல சோ கோயில் பக்கத்துல என்ன கொண்டு உட்கார வச்சிருக்கு. ஆனா சேவை செய்யணும், அங்கே ரூபா வாங்கணும், சம்பளம் வாங்கணும். ஆனாலும் இப்படி செய்யறதுக்கு ஒரு இடம் அவங்க கொடுத்து வச்சது, அவங்க தான் என்னை இங்க கொண்டு உட்கார வச்சது. கேரளத்துல இருந்த நியாயம் அங்க ராமன் புதுல வாடகைக்கு இருந்து பாரதத்து இடம் வாங்கி போட்டிருக்கு வீடு கட்டதுக்கு. ஆனா அங்க வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லிச்சு. அங்க வீடு கட்டக்கூடாது, பின்ன இது மாடன் கோயில் பின்னாலே இருக்கு, கட்டக்கூடாதுன்னு சொல்லிச்சு. அதுக்கு பிறகு அவங்க தான் siddhar தான் எனக்கு மனசு வச்சு இந்த இங்க இடம் வாங்கி, எனக்கு பையன் இடம் வாங்கி வீடு கட்டி நான் இங்கே நிரந்தரமா ஒன்பது பத்து வருஷம் கொண்டு நான் இங்கே தான் நான் தான் வந்து இங்கே பராமரிக்கிறது இருக்கிறது எல்லாமே.
கன்னியாகுமரி கோணத்திலிருந்து ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரிக்குச் செல்லும் சாலையில் சாலையின் கிழக்கு புறம் முந்திரி தோப்புகளை கடந்து சென்றால் அருகம்புல் சித்தரான ஸ்ரீ நடராஜ சாமிகளின் சமாதிக் கோவில் அமைந்துள்ளது. சாலையின் ஓரத்திலேயே அருகம்புல் siddhar சமாதி பீடம் என்ற கல்வெட்டும் உள்ளது. நாகர்கோவிலில் இருந்து ஆசாரிப்பள்ளம் வழி வாழிய அருட்ஜோதி அருகம்புல் siddhar ஸ்ரீ நடராஜ சாமிகள் புகழ். வளர்க அருட்ஜோதி அருகம்புல் siddhar ஸ்ரீ நடராஜ சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.